ஐ நூறு ரூபாய். ஏ இங்க பாரு, எனக்கு நூறு ரூபாய் கிடைச்சிருக்கு.
நூறு ரூபாயா? எனக்கு பாதி உனக்கு பாதி, ஃபிஃப்டி ஃபிஃப்டி போட்டுக்கலாம் ப்ளீஸ்.
ஆ ஃபிஃப்டி ஃபிஃப்டி உனக்கு கொடுப்பாங்க, எல்லாம் எனக்கு தான்.
ஏய் நான் உன் ஃப்ரெண்டு தானே.
ரெண்டாவது ரெண்டாவது பே.
ஐ ஆயிரம் ரூபா. ஏ பப்புட்டி, எனக்கு ஆயிரம் ரூபா கிடைச்சிருக்கு.
ஏய் நீ சொன்ன மாதிரி ஃபிஃப்டி ஃபிஃப்டியே போட்டுக்கலாமா?
ஃபிஃப்டி ஃபிஃப்டி வேணும் உனக்கு.
அவளுக்கு ஆயிரம் ரூபாய் கிடைச்சிருச்சு. இவளுக்கு பாதி கொடுத்துருக்கலாமோ?
இங்க பாத்தியா ஆயிரம் ரூபா.
அக்கா என்னக்கா தேடிட்டு இருக்கீங்க?
என் காசை கீழே போட்டேன், அதான் தேடிட்டு இருக்கேன்.
அக்கா உங்க காசு என்கிட்ட தான் இருக்குது, நாங்க நூறு ரூபாய், மீதி காசு அதான் அவகிட்ட இருக்குது.
என் காசு நூறு ரூபா மட்டும் தான்மா காணாம போச்சு. ரொம்ப நன்றி. வரட்டா?
<laughs> போச்சா நூறு ரூபாயும் போச்சா?